ஒரு நாளைக்கு ₹1.25 செலவில் இன்சூரன்ஸ் பண்ணலான்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் காலும் பண்ணியிருந்தாங்க. அந்த பாலிசியோட பெனிஃபிட் பற்றி சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த பாலிசியில் 18 வயசுலேருந்து 70 வயசுக்கு உட்பட்டவங்க இன்சூரன்ஸ் பண்ணிக்க முடியும். இந்த பாலிசியில் 2 லட்ச ரூபாய் கவர் ஆகும். 1 லட்ச ரூபாய் ஆக்சிடென்டல் டெத் அண்ட் 1 லட்ச ரூபாய் medical expense due to accident. விபத்தினால அவர் இறந்தாலோ ஊனமானாலோ மருத்துவ செலவு ஏற்பட்டாலோ இந்த பாலிசியில் கிளைம் பண்ணிக்க முடியும். இது நம்மளோட ஒர்க் எம்ப்ளாயிஸஸ்க்கு நம்ம இந்த பாலிசி ஒரு கிஃப்டாகவே கொடுக்கலாம். நீங்கள் வருஷத்துக்கு ஆகக்கூடிய பிரீமியம் 400 rupees plus GST வரும் உங்களுக்கு. வருஷத்துக்கு 472 ரூபா வரும் உங்களுக்கு. இந்த பாலிசி எடுக்க யாருக்கெல்லாம் கொடுக்க முடியும்னா நம்மளோட கம்பெனி எம்ப்ளாயிஸஸ் கொடுக்கலாம், அண்ட் நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய ஏஜ்டு பீப்புள்ஸ் கொடுக்கலாம், நம்மளோட மெய்டு கொடுக்கலாம். இந்த பாலிசி ஒரு சின்ன பிரீமியம்ன்றதுனால அவங்களுக்கு ஏதாவது ஆக்சிடென்டல் ஃபாலோ இன்ஜுரிஸ் ஏதாவது நடந்து அப்படின்னா இந்த பாலிசி அவங்களுக்கு ஒரு 1 lakh rupees வரைக்கும் கேஷ்லெஸ்ஸாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு, இன்ஜுரி ரிலேட்டடாக அண்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த பாலிசி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே பாலிசி மூலயமா என்னோட ஃப்ரெண்டோட மெய்டு, அவங்க வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய மெய்டுக்கு ஆக்சிடென்டல் திடீர்னு வலிக்கு விழுந்துட்டாங்க, ஹிப்பில் இன்ஜுரி ஆச்சு, ஹிப் இன்ஜுரியில் ஃப்ராக்சர் ஆச்சு, சர்ஜரி பண்ணாங்க. இந்த பாலிசி மூலியமாக கிளைம் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இந்த மாதிரி லட்சக்கணக்கான கிளைம்ஸ் இந்த பாலிசி மூலியமாக போயிருக்கு. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பாலிசி. இந்த பாலிசிஸோட பெனிஃபிட்ஸ் உங்களோட எம்ப்ளாயிஸுக்கும் நீங்கள் கொடுங்க. அண்ட் இந்த பாலிசிஸ் பற்றி நிறைய பேத்துக்கு தெரியாது, அதை நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா இது இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்க்கலாம் உங்களுக்கு. இந்த பாலிசிஸ் பற்றி நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், பாலிசி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் டேரெக்டாக எனக்கு டிஎம் பண்ணுங்கள். உங்கள் மருத்துவம் எங்கள்.